ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது புது கிராமத்து சமையலில் பிரியாணி மசாலா செய்ய போகிறோங்க. பிரியாணிக்கு மற்ற எல்லா கலவை சாதத்துக்கும் போட்டுக்கலாம் இதை. வாங்க இதுக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கலாம். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, பத்து ஏலக்காய், பட்டை வந்து காட்டியிருக்கிறேன் பாருங்கள் ஜூம் பண்ணி. ஒரு நாலஞ்சு பட்டை பெரு வளர்த்தி வளர்த்தியாக இருந்துச்சு, நான் உடச்சி வச்சுருக்கிறேன். இது இருந்தாக்கா ஒரு அஞ்சு கிராமுக்குள்ளே தான் இருக்கும். லவங்கம் கிராம்புங்கிறோம்ல, அது வந்து ஒரு பதினஞ்சு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். சி ஒரே ஒரு சிட்டிகை உப்பு. இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வாங்க அரைக்கலாம். எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு அந்த இது வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டோம். பட்டை லவங்கம் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்குறோம். ஏன்னா அரைக்கும் போது நைஸாக அரைக்கணும். அதனால் இது வந்து திப்பி திப்பி தான் அரையும். அதனால் இதை நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கிறேன். இது ஊறிட்டு இருந்துச்சு. இப்போ ஊறிடுச்சு, நம்ம அரைக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு. இதில் வந்து இது ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற தேவையில்லை. நான் இது ஒரு ஒரு எங்கள் வீட்டுக்கு ஒரு எட்டு நாளைக்கு வரும் அந்த மாதிரி எடுத்துருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் தான் அரைக்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அந்த மாதிரி போட்டு தான் அரைக்கணும். ஏன்னா பட்டை லவங்கமும் இதுவும் அரைக்காது சரியாக. அதனால் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த உப்பை வந்து ஃபஸ்ட்டு போடும்போதே போட்டுக்கலாம். அது அப்புறமா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வாங்க அரைக்கலாம், அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த ஒரு மசாலா எல்லா சமையலையும் முடிச்சிடலாம். இந்த ஒரு மசாலாவிலேயே ஸ்கூல் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு. வாங்க இதை நீங்களும் செஞ்சு வச்சுக்குவீங்க. நாம் எடுத்த இந்த முழு மசாலாவுமே ஒரு kilo chicken biryani, mutton biryani இதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டான மசாலா இதுதான். இதை நம்ம வந்து ஒரே நாளில் சமைக்க போகிறதில்ல, வேறு வேறு செய்ய போகிறோம். கொஞ்சம் குழம்புக்கு அந்த மாதிரி பொரியலுக்கு, அதனால் நான் இப்படி காட்டியிருக்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ செய்கிறீங்க, மட்டன் பிரியாணிக்கு மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இதே தான் அளவு, இந்த மாதிரி எடுத்து செஞ்சுக்கோங்க. நாம் எடுத்து வச்ச மசாலாவை நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். பட்டை லவங்கம் இதெல்லாம் ஊறப்பட்டதுனால தான் கொஞ்சம் நல்லா நைஸாக வந்திருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னும் அந்த இதெல்லாம் நல்லா அரையாமல் அது மட்டும் தனித்தனியாக கிடக்கும். இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கணும். நம்ம இது வந்து கை போடக்கூடாது, ஸ்பூனில் தான் எடுத்து ஒரு இந்த மாதிரி கண்டெய்னர் ஏர்டைட் பாக்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி போட்டு ஒரு டப்பாவில் நம்ம எடுத்து வெளியிலேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை. இது வந்து நம்ம பிரியாணி செய்கிறோம்ல, இப்போ மட்டன் செஞ்சாலும் சரி, சிக்கன் செஞ்சாலும் சரி, எக்கு பிரியாணி எந்த பிரியாணி செஞ்சாலும் சரி, சாதாரண தக்காளி சாதம் செஞ்சாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டோம்னா தக்காளி சாப்பாடு, இப்போ கறி போடுறதுனால அதுக்கும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடணும்னா ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா சிக்கன் பிரியாணி.
மட்டன் பிரியாணிக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடணும். அந்த மாதிரி அளவு வச்சுட்டு நீங்களே போட்டுக்கலாம். இந்த ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போதும். நம்ம எவ்வளோ அவசரமான குழம்பு சமையல் வைக்கணுன்னாலும் எல்லாத்துமே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தேங்காய் போட்டு கேரட், பீட்ரூட் அந்த மாதிரியெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறோன்னா கூட இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அது காய்கறிக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு மீதி தக்காளியும் தேங்காய் வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றினோம்னா போதும், நல்லாயிருக்கும். எல்லாமே எல்லாத்துக்குமே தேவையான ஒரு மசாலா. இந்த மசாலாவை நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு எட்டு நாளைக்கு ஆகிற மாதிரி மட்டும்தான் பண்ணுவேன். கடைங்களுக்கு பண்ணுறவங்களா இருந்தால் நிறையா பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு தேவைன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரே அளவு தான். இதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இப்போ இந்த மாதிரி எடுக்கணுன்னா ஓரளவுனா இப்போ இவ்வளோ மட்டும் எடுத்துக்கோங்க. அப்புறம் இரநூறு கிராம் போட்டிங்கன்னா முந்நூறு கிராம் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி வச்சு நீங்கள் எடுத்து அரைச்சிக்கோங்க உங்கள் வீட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி. நான் செஞ்ச இதை இந்த இது பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு தகவலோடு வரேன். நன்றி.